மரணித்தவர் இறுதி நாளில் எழுப்பப்படுவாரா அல்லது சவக்குழியிலேயே உயிர்ப்பிக்கப்பட்டு கணக்கு தீர்க்கப்படுமா? சகோதரரே, நீங்கள் ஹதீதை படித்தால் அதில் கபரின் தண்டனைகளை பற்றி காணலாம். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்தில் கூறப்பட்டுள்ளது, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும்.
குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத்.
அன்றியும் இறுதி தீர்ப்பு நாளில்தான் உங்கள் பிரதிபலன்கள் முழுமையாக கொடுக்கப்படும். இவ்வுலக வாழ்க்கை மயக்கத்தை அளிக்க வல்ல பொருளே அன்றி வேறில்லை. ஆனால் இறுதியான கணக்கெடுப்பானது, இறுதி தீர்ப்பானது தீர்ப்பு நாளில்தான் நடைபெறும். ஒருவேளை நமக்கு தண்டனையின் ஒரு பகுதி இந்த உலகிலேயே கிடைக்கலாம், பலனின் ஒரு பகுதியும் இங்கேயே கிடைக்கலாம். சில பலன்கள் கபரிலும் கிடைக்கலாம், தண்டனையும் கபரில் கிடைக்கலாம். ஆனால் முழுமையான இறுதி தீர்ப்பானது தீர்ப்பு நாளில்தான் கிடைக்கும். தீமைக்கும் நன்மைக்குமான மொத்த கணக்கு தீர்ப்பு நாளில் எழுதப்படும். அதன் பிறகு உங்கள் செயல்களின்படி நீங்கள் நரகத்திற்கோ சொர்க்கத்திற்கோ செல்வீர்கள். சிலது இந்த உலகத்தில் தரப்படும், சிலது கபரில் தரப்படும். இறுதி கணக்கெடுப்பு தீர்ப்பு நாளில் நடைபெறும். இதுவே எனது பதில்.
Thank you.